இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 2வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ராஜாவின் உறுக்குதல் சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமானம், அவனை கோபப்படுத்துகிறவன் தன் பிராணனுக்கே துரோகம் செய்கிறான் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே ராஜாவின் கோபம் எதற்கு ஒப்பாயிருக்கிறதென்றும் அவனை கோபப்படுத்துகிற மனுஷனுடைய முடிவு என்னவாக இருக்கும் என்பதையும் தான் இந்த வசனமானது நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதாயிருக்கிறது. இந்த புஸ்தகமானது ராஜாக்கள் ஆண்ட காலத்திலே எழுதப்பட்ட ஒரு புஸ்தகம். ராஜாவானவன் அந்த குறிப்பிட்ட நாட்டிலே அதிகபட்சமான அதிகாரத்தை உடைய ஒரு மனிதனாக இருக்கிறான். அவன் நினைத்ததை செய்கிறான். அவனை தடுக்க அங்கே யாரும் இருக்க முடியாது. காரணம், அவனே எல்லா அதிகாரத்தையும் உடையவனாக இருக்கிறான் என்பதை நானும் நீங்களும் அறிந்திருக்கிறோம். அந்த அதிகாரத்தின் அடிப்படையிலே அவன் கோபப்படுகிறவனுமாக இருக்கிறான். அவன் சர்வ அதிகாரியாக இருக்கிறபடியினாலே தான் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறான். சில நேரத்திலே அவனுக்கு ஆலோசனை சொல்லுவது கூட கடினமாக இருக்கலாம். புத்தியுள்ள ராஜாக்கள் இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் ஆலோசனை கேட்கிறவர்களாயிருப்பார்கள். ஆனால் கோபப்படுகிறவனோ ஆலோசனைக்கு இடம் கொடுக்காதவனாக, தான் நினைத்ததை செய்ய விரும்புகிறவனாக இருந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு காரியமாக காணப்படுகிறது. இப்படிப்பட்ட ராஜாக்கள் கோபப்பட்டு விடுவார்களானால், அல்லது இப்படிப்பட்ட ராஜாக்களை அவனை சுற்றியிருக்கிற யாரோ ஒருவர் கோபப்படுத்தி விடுவார்களானால், அது எவ்வளவு பெரிய பயங்கரமான விளைவுகளை உண்டாக்கும் என்பதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. அந்த ராஜாவின் கோபத்தை சிங்கத்தின் கெர்ச்சிப்புக்கு சமமாக இந்த வசனத்திலே தேவன் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். சிங்கம் காடுகளின் ராஜாவாக இருக்கிறது. சிங்கம் கோபப்பட்டு கர்ச்சிக்குமானால் அந்த காடே அதிர்ந்து போய்விடும். அதிலே வாழுகிற மிருகங்கள் மிரண்டு போய்விடும். அதே போலதான் ஒரு ராஜாவின் கோபமானது அந்த தேசத்தை மிரளச் செய்யும். சில நேரத்திலே பல அழிவுகளை கூட கொண்டு வரும் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஒருவேளை இன்றைக்கு ராஜாக்கள் இல்லை என்றாலும் அதிகாரங்கள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஒரு நாடு என்று சொல்லி நாம் எடுத்துக்கொள்வோமானால் அதிலே அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த தேசத்தை ஆளுகிறவர்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஜனாதிபதி உண்டு, பிரதமர் உண்டு, மந்திரிகள் உண்டு, அரசாங்க அதிகாரிகள் உண்டு. பெரிய அதிகாரம் இல்லை என்றாலும் கூட சிறிய சிறிய அதிகாரங்கள் அநேகருக்கு இருக்கிறது. அப்படிப்பட்ட அதிகாரம் உடையவர்கள் அதிகாரம் இல்லாதவர்களை மிரட்டதான் செய்கிறார்கள், பயமுறுத்த செய்கிறார்கள், ஆளுகிறவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான காரியமாயிருக்கிறது. அதிகாரத்துக்கு நானும் நீங்களும் கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமமானது தெளிவாக சொல்லுகிறது. நாட்டில் மட்டும் அதிகாரம் இல்லை, வீட்டிலும் அதிகாரம் உண்டு. எல்லா இடத்திலும் அதிகாரம் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த அதிகாரம் எப்படி பயன்படுத்தப்படுகிறது என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். ஆண்டவர் அதை கவனிக்கிறவராக இருக்கிறார். அதிகாரத்தை கொடுத்தவரும் அவர்தான், அதிகாரிகளை ஏற்படுத்துகிறவரும் அவர்தான் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரும் நம்முடைய தேவனாக இருக்கிறார் என்பதை தானியேல் குறிப்பிடுகிறார். பரலோகத்தின் தேவன்தான் உண்மையான ராஜாவாக, ராஜாக்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறார். இதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. அந்த வேதமானது நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன? அதிகாரத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை தேவன் தெளிவாக ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டளையிட்டிருக்கிறார். தேசத்தின் அதிகாரத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டுமா என்று சொன்னால், ஆம், கீழ்ப்படிய வேண்டும். குடும்பத்திலே பெற்றோருக்கு பிள்ளைகள் கீழ்ப்படிய வேண்டும், மனைவி கணவனுக்கு கீழ்ப்படிய வேண்டும். ஆனால் அதே வேளையிலே அதிகாரம் உடையவர்களுக்கு பரிசுத்த வேதாகமமானது என்ன சொல்லுகிறது என்பதையும் நானும் நீங்களும் கவனித்து ஆக வேண்டும். இந்த வசனமானது கீழ்ப்படிதலை பற்றி பேசாமல் அதிகாரத்தை பற்றி பேசுகிறபடினாலே நாம் அதிகாரத்தை பற்றி சற்று கவனமாக கவனிப்போம். நம்ம எல்லாருக்குமே சிறிய சிறிய அதிகாரங்கள் உண்டு என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் அந்த அதிகாரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம் என்பது மிகவும் முக்கியமான ஒரு காரியம். மார்க் 10வது அதிகாரம் 42வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு அவர்களை கிட்ட வர செய்து, புறஜாதியாருக்கு அதிகாரிகளாக எண்ணப்பட்டவர்கள் அவர்களை இருமாப்பாய் ஆளுகிறார்கள் என்றும், அவர்களில் பெரியவர்கள் அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்றும் நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்களுக்குள்ளே அப்படி இருக்கலாகாது. உங்களில் எவனாகிலும் பெரியவனாய் இருக்க விரும்பினால் அவன் உங்களுக்கு பணிவிடைக்காரனாய் இருக்க கடவன். உங்களில் எவனாகிலும் முதன்மையாய் இருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் ஊழியக்காரனாய் இருக்க கடவன் என்று சொல்லி ஆண்டவர் வித்தியாசமான காரியத்தை நமக்கு வேதத்திலே தெளிவாக போதிக்கிறவராக இருக்கிறார். இன்னைக்கு மனிதன் அதிகாரத்தை நாடுகிறான். எதற்காக நாடுகிறான்? அதிகாரம் செலுத்துவதற்காய் நாடுகிறான். அதை தான் 12ஆம் வசனத்திலே நாம் கவனித்தோம். அவர்கள் இருமாப்பாய் ஆளுகிறார்கள், அவர்கள் மேல் கடினமாய் அதிகாரம் செலுத்துகிறார்கள் என்ற பதமெல்லாம் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நமக்குள்ள அதிகாரத்தை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? ஒருவேளை ராஜாக்களின் அதிகாரம் நமக்கு இல்லாமல் இருக்கலாம்.
இந்த தேசத்தின் பிரதமர் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவராயிருக்கிறார்? தேசத்தின் அதிகாரிகள் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவராக இருக்கிறார்கள்? குடும்பத்திலே ஒரு தலைவன் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவனாக இருக்கிறான்? மனைவி எந்த ஸ்தானத்திலே இருக்கிற ஒரு பெண்ணானவள் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவளாக இருக்கிறாள்? பிள்ளைகளுக்கு என்ன அதிகாரம் உண்டு? அவர்கள் எல்லாருமே அந்த அதிகாரத்தை எப்படி பயன்படுத்துகிறார்கள் என்பதுதான் மிகவும் முக்கியமான ஒரு காரியம். நாம் எல்லாரும் அதிகாரம் பெற்றவர்கள். ஆனால் அதிகாரம் உடையவராயிருக்கிறவர் தேவாதி தேவன் மட்டும்தான் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார், நீங்கள் உங்கள் அதிகாரத்தை இருமாப்பாய் பயன்படுத்த வேண்டாம், கடினமாய் அதிகாரம் செலுத்த வேண்டாம். அதுதான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு கொடுக்கிற கட்டளையாக இருக்கிறது. நீங்கள் எப்படிப்பட்ட அதிகாரமுடையவர்களாய் இருந்தாலும் கூட தேவனுடைய பார்வையிலே நீங்கள் அதிகாரம் பெற்றவர்கள்தான். தேவன் உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கும் பொழுது அவர் சொல்லுகிறார், நீங்கள் இருமாப்பாய் ஆளக்கூடாது, கடினமாய் அதிகாரம் செலுத்தக்கூடாது. பதிலாக நீங்கள் அவர்களுக்கு முன்மாதிரிகளாய் இருந்து அவர்களுக்கு பணிவிடை செய்யுங்கள், நீங்கள் ஊழியக்காரராய் இருங்கள் என்றுதான் ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். கொலோசியர் 3வது அதிகாரத்திலே ஆண்டவர் அநேக ஆலோசனை கொடுத்து வருகிற அவர் பிள்ளைகள் பெற்றாருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று சொல்லுகிற அவர் பிள்ளைகளை பெற்றார் எப்படி நடத்த வேண்டும் என்பதையும் சொல்லுகிறார். 21வது வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். பிதாக்களே, உங்கள் பிள்ளைகள் திடனற்று போகாதபடிக்கு அவர்களுக்கு கோபம் மூட்டாதிருங்கள் என்று சொல்லுகிறார். அதிகாரத்தை கடினமாய் நாம் பயன்படுத்தும் பொழுது, மற்றவருடைய உரிமைகள் பாதிக்கப்படத்தக்கதாக நாம் பயன்படுத்தும் பொழுது, மற்றவருடைய உணர்வுகள் காயப்படத்தக்கதாக பயன்படுத்தும் பொழுது அது அவர்களுக்கு கோபத்தை உண்டாக்குகிறதா இருக்கிறது. அதிகாரமானது எதற்காக பயன்படுத்தப்பட வேண்டும்? காரியங்கள் சரியாய் செல்வதற்காக, காரியங்கள் நேர்த்தியாய் நடைபெறுவதற்காக அது பயன்படுத்தப்பட வேண்டும். பதிலாக கோபத்தை எழுப்புவதற்காக, போராட்டங்களை ஏற்படுத்துவதற்காக அது பயன்படுத்தக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். மற்றவர்களை ஆளுவதற்காக, அடிமைப்படுத்துவதற்காக, கொடுமைப்படுத்துவதற்காக, பழி வாங்குவதற்காக தேவன் அதிகாரத்தை பயன்படுத்தக்கூடாது என்பதை தான் மிக தெளிவாக சொல்லுகிறார். 1 பேதுரு 5வது அதிகாரம் 2ஆம் வசனத்தை நாம் வாசிப்போமானால் அங்கே மூப்பர்கள் எப்படி சபையை நடத்த வேண்டும் என்பதை அழகாக குறிப்பிடுகிறார். மூப்பர்களை யார் ஏற்படுத்துவது? தேவன் தான் ஏற்படுத்துகிறார். சபை யாருடையது? அது தேவனுடைய மந்தையாக இருக்கிறது. தேவன் தம்முடைய சொந்த சுய இரத்தத்தினாலே சம்பாதித்த மந்தையாக அது இருக்கிறது. அந்த மந்தையை மேய்க்கும்படியான அதிகாரத்தை மூப்பர்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். அந்த மூப்பர்கள் மந்தையை எப்படி நடத்த வேண்டுமாம்? அந்த வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். உங்களில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து.
கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். எப்படி செய்ய வேண்டுமாம்? மனப்பூர்வமாய் செய்ய வேண்டும். அவலட்சணமான ஆதாயத்துக்காக செய்யக்கூடாது. சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுவதற்காய் செய்யக்கூடாது. மந்தைக்கு மாதிரிகளாக கண்காணிப்பு செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். இது எல்லா இடங்களிலும் பொருந்தும். பெற்றோர் பிள்ளைகளை ஆளுகை செய்யக்கூடாது, அவர்களை வழிநடத்த வேண்டும் என்று தான் வேதம் சொல்கிறது. அதே போல உலகத்தில் உள்ள அதிகாரிகள், முதலமைச்சரோ பிரதமரோ ஜனத்தை ஆளுகை செய்யக்கூடாது, பதிலாக அவர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். கோபப்படுவதை காட்டிலும் சாந்தமுள்ளவர்கள்தான் உலகத்தை சுதந்திரிப்பார்கள் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. மத்தேயு 5வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்ளுவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கோபப்படுகிறவனை காட்டிலும் பொறுமையுள்ளவன், சாந்தமுள்ளவன் தான் பூமியை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் அநேக நேரத்திலே கோபப்படுகிறதுனால் தான் மற்றவர்களை ஆள முடியும் என்று நினைக்கிறோம். அது சில காலத்துக்கு உண்மையாக இருக்கலாம், ஆனால் அது நிரந்தரமாய் வேலை செய்யாது. நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? அவர் சர்வ அதிகாரம் உள்ளவராக இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறாராம்? மார்க் 10வது அதிகாரம் 45ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், நம்முடைய ஆண்டவரே நமக்கு சரியான மாதிரியாயிருக்கிறார். சர்வ அதிகாரம் உள்ள தேவன் எப்படி இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறார் சொன்னால், அவர் நீடிய பொறுமையுள்ளவராக இருக்கிறார். அவர் சாந்தமுள்ளவராக இருக்கிறார். அவர் தன் கோபத்தை முதலிலே வைக்காமல் அவர் அன்புள்ளவராகவும் கிருபை நிறைந்தவராகவும் மனிதனுக்காய் தன் ஜீவனை கொடுத்தவராகவும் மனிதனை நேசிக்கிறவராகவும் இருக்கிறார். நாம் இங்கே மார்க்கிலே வாசிக்கும் பொழுது ஊழியம் கொள்ளுகிறவராய் வராமல் ஊழியம் செய்கிறவராக வந்தார். அநேகரை மீட்கும் பொருளாக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தவராக வந்தார். ஊழியக்காரனாக, பணிவிடைக்காரனாக அவர் வந்தார். சீஷருடைய பாதங்களை அவர் கழுவினார். பிரியமானவர்களே, நமக்கு இருக்கிற கொஞ்ச அதிகாரத்தை கூட நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? இன்றைக்கு அநேக அதிகாரிகள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அநேகர் கொடூரர்களாக இருக்கிறபடியினாலே தேசம் சந்தோஷமாக இல்லை. ஒருவேளை ஆண்டவர் சொல்லுகிறது போல இந்த தேசத்தின் தலைவர்கள் இருப்பார்களானால் இந்த தேசம் எத்தனை சந்தோஷத்தினாலே அமைதலினாலே நிறைந்திருக்கும் என்பதை நம்மாலே கற்பனை பண்ணி பார்க்க முடிகிறது.
தேசத்தை விட்டு விடுவோம். நம்முடைய குடும்பம் எப்படிப்பட்டதா இருக்கிறது? நம்முடைய குடும்பத்திலே அமைதலும் சந்தோஷம் இருக்கிறதா? கணவன் மனைவியை ஆளுகை செய்கிறவனா இல்லாமல் கணவன் மனைவிக்கு மாதிரியாக வாழும் பொழுது, பெற்றோர் பிள்ளைகளை ஆளுகை செய்யாமல் அவர்களுக்கு மாதிரிகளாய் வாழும் பொழுது எத்தனை பெரிதான மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடும்பத்திலே விளங்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அதை தான் ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் நம்முடைய ஆண்டவர் ஒரு நாளிலே கோபப்பட போகிறார். அந்த கோபம் இந்த உலகத்தை பட்சிக்கும் என்பதிலே சந்தேகமில்லை. அது கடைசி நாளிலே தேவன் கோபப்படுவார். பாவத்தின் நிமித்தமாய் கோபப்படுவார். கீழ்ப்படியாமை நிமித்தமாக கோபப்படுவார். இந்த உலகமானது அவரை நிராகரித்தது நிமித்தமாக, தங்கள் சொந்த வழியிலே போனது நிமித்தமாக அவர் கோபப்பட்டு தேவன் ஆக்கினியை இந்த உலகத்தின் மேலே கொண்டு வருகிறவராக இருக்கிறார். இன்றைக்கு அவர் இரக்கமுள்ளவராயிருக்கும் பொழுது அவருக்கு கீழ்ப்படிவதும் அவரை மகிழ்ச்சிப்படுத்துவதும் அவருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கு வழியாக அமையும் என்பதிலே சந்தேகமில்லை. உலகத்தின் ராஜாவை கோபப்படுத்தினாலே எவ்வளவு பெரிய விளைவு ஏற்படுமானா, ராஜாதி ராஜாவை மனிதன் கோபப்படுத்துவானானா அது எவ்வளவு பெரிய அழிவை அவனுக்கு கொண்டு வரும் என்பதை உணர்ந்து அவருக்கு முன்பதாக தன்னை தாழ்த்தி அவருக்கு பிரியமானதை செய்ய அவன் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காரியத்தை குறித்து நாம் சிந்தித்து பார்த்து இந்த வசனம் சொல்லுகிறதை நாம் கற்றுக்கொள்வோம். அதன்படி நடந்து தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.